அனைவருக்கும் அன்பு கலந்த அன்பு வணக்கம். T N TET Tamil answer key வந்து பார்க்க போகிறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாமே நம்ம சேனலில் கேட்ட கேள்வி தான். இப்போ இதை பாருங்க. அதாவது பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் என்ன சொல்லுவாங்க? அதாவது இளஞ்சின்னு சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சா இதற்கான விடைங்கிறது ஏ தான் இதற்கான சரியான விடைன்பா. அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகமே என்றவர் யாரு? அதே கதையை தான் அது ஆன்சர். புரிஞ்சா? அடுத்த கேள்வி பாருங்க. அதாவது மனுநீதி சோழன் நீதி தவறாத மன்னர் என போற்றப்பட்டார். காரணம் வந்து இளம் வயதில் முதியவர் போல் வேடம். ஓகே, கூற்று ஒன்று கூற்று இரண்டு காரணமும் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் பிசிலாந்தையார். அடுத்த கேள்வி பாருங்க. சரியான விடை. கையில் அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை என்ன சொல்ற அது என்ன? புத்தகம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு தொடரை முழுமையாக பெற செய்யும் சொல்லே பயனிலை. பயனிலை இரண்டு வகைப்படும். கூற்று சரி, காரணமும், அது கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டும் சரி. அடுத்து பாருங்க. மாசு எனும் பொருளாதார சொல் தூய்மை. தமிழ்நாடு எனும் சொல் முதன் முதலில் ஆளப்படும் இலக்கியம் சிலப்பதிகாரம். திருக்குறளின் பெருமையை உலகறிய செய்தவர் ஜி போப். பாளையங்கோட்டை, அதில் என்ன சொல்றது? இது வந்து கூற்றும் காரணமும் ரெண்டுமே சரிதான். அதாவது பாளையங்கோட்டை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்பார். பாளையங்கோட்டையின் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருக்கின்றன. தமிழ் மூவாயிரம் அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். திருமந்திரம் இயற்றிய வந்து யாரு? திருமூலர். இந்த கேள்வி நம்ம நம்ம ரெகுலராக ஷார்ட்ஸை பாட்டே இருந்தோம். அடுத்து பாருங்க. கனியரை ஏறிய கலையும் முற்றல். இது வந்து யார் சொன்னது? பாரதி தாசன். அடுத்து பாருங்க. பேசுவோரை குறிப்பது தன்மை எனப்படும். ஆமா, தன்மை பன்மை குறிக்கும். கூற்று, அதாவது கூற்றும் சரி காரணமும் சரி. சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்காக துணை பெறும் கலை சொற்கள். அதே மாதிரி நாயில்கள் என்பது அதாவது அம்புகள் எய்தும் நிலையங்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இணைப்பு சொல், அதாவது இணைப்பு சொல் அல்லாதது மட்டுமே. இலக்கண அடிப்படை சொற்கள் நான்கு வகைப்படும். இந்தியாவின் பறவை மனிதர் யாரு? டாக்டர் சலீம் அலி. அடுத்த கேள்வி பாருங்க. ஒன்று என்பதை குறிக்கும். இது வந்து சொல் கூற்றும் சரி, கூற்று ஒன்று இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வி பாருங்க. அதாவது அசை நிலை இசை நிலை பொருள் வருவது அடுக்கு தொடர். அடுத்து இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதாவது பாரதிதார் குயில் பாட்டு, பாரதிதாசன் தமிழாக்கம். அப்போ இதுக்கான விடை என்ன வரும்? டி தான் இதுக்கான சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் மலமா. இது வந்து முதுரை. வக்குண்டாம் எனப்படுவது மூதுரை தான். அடுத்த கேள்வி பாருங்க. கற்றோருக்கு மட்டும் விளங்குவை யாவும் இலக்கியங்கள் மட்டும், அதாவது இயற்சொல். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பேசுப்படு, அதாவது வந்து கூற்றுக்காரம் ரெண்டுமே இதுக்கு வந்து சரிதான். தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் அழைக்கப்படுவர் தந்தை பெரியார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வளம்பு, வளம்புனா அழகு, அதை வச்சு கண்டுபிடிக்கும் போது இதுக்கான விடைங்கிறது ஏ தான். அதுக்கடுத்து பாருங்க, பாரதிதாசன் இன் அதாவது பாரதி பாரதினால் இன்றாட பாட்டிசைத்து ஆட்டா என்று பாடியவர் வாணிதாசன். மட்போர் பற்றிய நிகழ்ச்சியிடம் புறநானூறு. வாயில் இலக்கியம் அழைக்கப்படுவது தூது. புரிஞ்சுமா? மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எத்தனை கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க நமக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.